டைம் வேறு ஆச்சு, நீ வேலை வேறு முடிச்சாங்க. என்ன பண்ணுறது? இவன் தண்ணி குடிச்சிட்டே இருக்கான்.
டேய், சம்மர்லாம் வந்துச்சுடா, வெயில் ரொம்ப கொடுமையாக இருக்குடா. தண்ணி கரெக்டாக குடிச்சா பாடி ஹைட்ரேஷனாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்டா.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா? இல்லைன்னா
டேய், டீஹைட்ரேட் ஆயிரும், டயர்ட் ஆயிரும், அதுக்கு உடம்புல பெரிய பிரச்சனையாயிரும்.
மயக்கம் போட்டு வந்துடும்ண்ணா. ஏங்க, இருக்கிற வேலையில என்னால் குடிக்க முடியாதுங்க. சாப்பிட்றப்ப அரை லிட்டர் 1 லிட்டர் குடிப்பேன். வேலையை முடிச்சு கொஞ்சம் குடிப்பேன், அவ்வளோதான்.
டேய், நீ மனுஷன் தான்டா, வாட்டர் பாட்டில் சிப் பண்ணி சிப் பண்ணி குடிடா. நீ என்ன ஒட்டகச்சிவிங்கி மொத்தமாக குடிக்கிறதுக்கு?
ஏங்க, பூமர்கள் மாதிரி பேசாதீங்க. நான் ஃபீடிங் பாட்டில் மாதிரி வாட்டர் வச்சு சுற்றிட்டு இருக்கிறது. நான் கிடைக்கிற வேலை இல்லை, எனக்கு இருக்கிற வேலையில கிடைக்கிற எவ்வளோ கொஞ்சம் குடிப்பேன், அவ்வளோதான்.
A few moments later.
ஏன் அவனை பிடிங்கடா, அவன் விழுங்குறான்டா, பிடிங்கடா. ஏன்டா அப்பவே தண்ணியை குடுறா தண்ணியை குடுறான்னு சொன்னேன், கேட்டையாடா நீ?
எங்கண்ணே கேட்ட, நீ சொன்னப்பவே கேட்டிருந்தா அந்த பிரச்சனையே இல்லைண்ணே. என்னால் ரொம்ப ரொம்ப முடியலண்ணே. நீங்களும் வந்து சம்மர் டைம்லாம் இந்த மாதிரி அசால்ட்டாலாம் இருக்காதீங்க. தண்ணி வந்து கிராஜுவலாக குடிங்க. நீங்கள் வந்து 60 ரூபா இருக்கிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் 3 லிட்டர் தண்ணியாக குடிங்க, ஓகேங்களா?
நீ நார்மல் வாட்டரே குடிச்சிருக்கிறது சிரமமாக தெரிஞ்சு அப்படின்னா வாட்டரில் வந்து லெமன் ஆட் பண்ணிக்கங்க, ஏதாவது புதினா ஆட் பண்ணிக்கங்க, வெள்ளரியை கட் பண்ணி போட்டுக்குங்க. இல்லை அப்படின்னா வந்து பாடி ஹீட் பாடியாக இருந்துச்சு அப்படின்னா வெந்தயம் சீரகம்லாம் ஆட் பண்ணி குடிங்க.
பாடியில் வந்து எலக்ட்ரோலைட்ஸ் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இளநீ குடிங்க. இல்லைனா வந்து சுகரும் சால்ட்டும் போட்டு லெமன் ஜூஸ் அந்த மாதிரி குடிச்சிக்கோங்க. எப்பவுமே ஹைட்ரேட்டாகவே வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சபா.